சிலப்பதிகாரம். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுந்த சிலப்பதிகாரத்தில் திருமணம் பற்றி எவ்வாறு பேசப்படுகிறது என்பதை காண்போம். ஆண்டு பதினாறு அகவையான் கோவலனுக்கும் ஆண்டு பன்னிரண்டு அகவையாள் கண்ணகிக்கு திருமணம் செய்து வைக்க அவர்களின் பெற்றோர்கள் முடிவு செய்தனர். யானை மீது மகளிரை அமரச் செய்து புகார் நகரமெங்கும் திருமணச் செய்தியை அறிவிக்க வைத்தனர். இது அக்கால வழக்கம் போலும். திருமணம் நாளன்று திருமண மண்டபத்தில் அரசு முரசு முழங்கின, மத்தளம் அதிர்ந்தன, சங்குகள் மங்கள ஓசை எழுப்பின. அரசன் ஊர்வலம் வருவது போல் வெண்கொற்ற குடைகள் ஊர்வலமாக எழுந்து பூம்புகார் வீதியூடாக மாலைகள் தொங்கும் வைரமணி தூண்கள் நிறைந்த மண்டபத்தில் நுழைந்து நீலப்பட்டினால் அமைந்த முத்துப்பந்தரில் வானில் உறையும் மதியமானது உரோகிணியே சேரும் நல்வேளையில் வானத்து அருந்ததி போன்று கற்புடைய கண்ணகியை மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட கோவலன் மணம்புரிந்து இருவரும் தீவலம் வந்த காட்சியை கண்டோர் வியப்பால் பூரித்து நின்றனர். இங்கு சாதி பற்றியோ சீதனம் பற்றியோ குறிப்பிடாதமை சிலப்பதிகாரத்தில் இவற்றின் நடைமுறை இருக்கவில்லை என்பது தெளிவாகின்றது. இதோ அந்த பாடல். இருபெரும் குறவரும் ஒரு பெரு நாளால் மண அணிகாண மகிழ்ந்தனர். மைந்துழி யானை எருத்தத்து அணியிழையார் மேல் இரியி மாநகருக்கு ஈந்தார் மணம். அவ்வழியே முரசு இயம்பின முருடத்தீர்ந்தன முறை எழுந்தன பணிலம் வெண்குடை அரசு எழுந்ததோறு படி எழுந்தன அகலுள் மங்கள அணி எழுந்தன. மாலைதாழ் சென்னி வைரமணி துணகத்து நீலவிதானத்து நித்தில பூப்பந்தர் கீழ் வானொரு மதியம் சகடு அணைய வானத்து சாலி ஒரு மீன் தகையாளை கோவலன் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்வது காண்பார்கண் நோன்பு எண்ணெய் என்கிறது தொல்காப்பியம்.
அட உன்னால் முடியும்.